Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer subash balakrishnan அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய பலன்கள் என்னெல்லாம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி எந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப டாப்பா இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பேசணும். அடுத்ததா எந்த மூணு ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில கவனமா இருக்கணும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது நீங்கள் கரெக்டான வார்த்தையை சொன்னீங்க. நெகட்டிவாக நம்ம பேசாமல் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். நம்ம கூட பல ப்ரோக்ராமில் பேசும்போது கமெண்ட் செக்ஷனில் எழுதுவாங்க, சார் என்ன சார் எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீங்க, அவர் பொய் சொல்கிறார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உண்மையை சொன்னோம்னா ஒரே நெகட்டிவ், என்ன சார் இது கேட்கவே முடியல, பாசிட்டிவாக சொல்லுங்கள் சார்.
ஆமா. ம். ஆமா.
அப்போ ஒரு மனிதன் பாசிட்டிவும் இல்லாமல் நெகட்டிவும் இல்லாமல் நடுவில் பேசவே முடியாது.
ம்.
ஏதாவது ஒரு பக்கம் எடுத்து தான் ஆகணும்.
ம். ம்.
ஆக சில ராசிகள் ஜென்ம குருவாக வரக்கூடியதுனால மிதுன ராசிக்கு சில தொந்தரவுகள் உண்டு.
ம்.
வேலை செய்யக்கூடிய இடத்துல, அதாவது பத்தாம் இடத்திற்கு தொழில் ஸ்தானத்திற்கு கர்மஸ்தானத்திற்கு குரு அதிபதியாக மீனராசிக்கு வருவதனால் மிதுன ராசி அன்பர்கள் வேலை வாய்ப்புகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம்.
தான் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய பாஸ் மேனேஜர்ஸை முறைச்சிக்க கூடாது.
ம்.
இந்த நேரத்தில் போய் நான் பாருங்கள், எனக்கு வந்து twelve lakhs per annum C T C கிடைக்குது, நான் வந்து இப்போ வந்து நான் சிக்ஸ்டீன் லேக்ஸ்க்கு வெளியில் கிடைக்குது, ஆன்சைட் இல்லைன்னா நான் வரமாட்டேன், உங்கள்கிட்ட ஒர்க் பண்ண மாட்டேன், ஆன்சைட் இல்லாமல் ஆஃப் சைட்டே போயிடும்.
ம்.
அந்த மாதிரி இல்லாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப வந்து இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிட்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா நேரத்துலையும் நம்ம ஆக்சிலேட்டரை வண்டியில் அமுத்த முடியுமா?
ம். ம்.
சில நேரத்தில் பிரேக் அமுத்தணும், சில நேரத்தில் கிளச் அமுத்தணும்.
ம்.
அப்படி இந்த வண்டியை இப்போ நீங்கள் கிளச் அமுத்தி பிரேக் அமுத்தி அப்படியே ஹோல்டு பண்ண வேண்டிய நேரம் அது.
ம். ரொம்ப டிமாண்ட் பண்ணக்கூடாது.
எதுவுமே பண்ணக்கூடாது வந்து. அதனால் வந்து டிமாண்ட் பண்ண பண்ண நமக்கு ரிமாண்ட் ஆயிரும்.
ம். ம்.
நமக்கு எந்த ஒரு விஷயமும் இப்போ வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
ஒன்று.
ம். ம்.
ரெண்டு, உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சிறிய தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
எல்லாருக்கும் வரணும்னு நம்ம சொல்லல, சான்சஸ் are very bright அப்படி இருக்குது.
ம். ம்.
அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் அவுட் சைட் ஃபுட்டு அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணணும்.
ம்.
மிதுன ராசி நெக்ஸ்ட்டு பத்து மாத காலத்துக்கு கிட்டத்தட்ட வந்து மே மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் two thousand twenty six February வரைக்குமே அவுட் சைட் ஃபுட்டை தொடக்கூடாது, கிட்டத்தட்ட அவாய்ட் பண்ணிக்கணும்.
ம். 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 ம்.
அதை மாதிரி வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய பானங்களை குடிக்கிறதோ, கோல்டு ஃப்ரீஸ்டு ஐட்டம்ஸு நம்ம இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய பரிமாணம்லாம் இருக்கிறதுல போன வாரம் வச்ச சாம்பார் தாங்க நல்லா இருக்குங்க சாப்பிடுங்கன்னு இப்போ இப்போ விருந்தாளிக்கு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
பண்ணனா ரொம்ப டேஞ்சரஸ் ஆகிடும்.
ம்.
அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எக்ஸ்பைரி டேட் பார்த்து சாப்பிட்ணும்.
ம்.
இதெல்லாம் நார்மலாக இருக்கவங்க மட்டும் இல்லை, இவங்க போய் இப்போ நேரம் சரியில்லாத போது எடுக்கும் போது அதுவே எக்ஸ்பயர் ஆகிருக்கும்.
ம். ஆமா.
அதுக்கு தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம்.
ம்.
அதனால் ஜாக்கிரதையாக பண்ணணும். இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, யாருக்கிட்ட நீங்கள் பேசும்போதும் கூட கொஞ்சம் நாலு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசுவது ரொம்ப நல்லது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி நண்பர்கள்ட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இப்போதான் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரப்போகிறோம். மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வாழ்க்கை துணை ஹஸ்பண்ட் கிட்ட ஒய்ஃப் கிட்ட எப்பவுமே உங்களுக்கு வில்லங்கம் உண்டு. ஏன்னா அது ஏழாம் இடம் வந்து மாரக பாதகஸ்தானம்னு சொல்லுவோம் உபயராசிக்கு. அப்போ இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்குள்ளே போகிறது, விளையாட்டாக ஆரம்பிக்கிற பிரச்சனை, ரொம்ப பைசா பெறாத ஒரு விஷயம், அது பெருசாக பூதாகரம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் தான் அலர்ட் ஆகிடணும். ஐயோ எனக்கு குழந்தை இருக்குது, எனக்கு குடும்பம் இருக்குது. ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரிகிறாங்கன்றதே தப்பு. அதுவே நான் எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு அப்பா அம்மா அப்படிங்கிறது பிரியவே முடியாது. அது ஒரு இருபது வருஷ ப்ராஜெக்ட், அது மினிமம் டுவெண்ட்டி இயர் ப்ராஜெக்ட். நான் குழந்தையும் பெற்றுக்கிட்டேன், எனக்கு வந்து ஐ கால் இட் டே, என்னால் வாழ முடியாதுன்னு சொல்கிறது வந்து அது மிக மிக ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா அந்த குழந்தைக்கு தந்தையும் வேணும் தாயும் வேணும். அதனால் அதெல்லாம் நீங்கள் யோசித்து நிதானமாக போக வேண்டிய ஒரு காலகட்டம். சரி, இதெல்லாம் இருக்கும்போது நல்லதும் சிலது இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அந்த பணம் வரவே வராதுன்னு முடிவு பண்ணி ரைட் ஆஃப் பண்ணிட்டீங்க, அது வரும். அப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற போது இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஆப்ஷன்ஸை தேடக்கூடிய ஒரு நேரம் இதெல்லாம் இருக்கும். நிலம், ஒரு வீடு வாங்க போகிறீங்க, லேண்டு வாங்குறீங்க, அதுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் டைமாக மிதுன ராசிக்கு வருது. So there are positives, there are negatives. இதை பார்த்து கையாண்டு போகிறது தான் நல்லது. கேஷ் ஹேண்டில் பண்ணும்போது ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். அந்த பர்ஸில் நீங்கள் காசு எடுத்துகிட்டு போகிறீங்க, பஸ்ஸில் எடுத்துகிட்டு போகிறீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். கத்தியை போட்டு தூக்கிட்டு போயிடும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கேஷ் கூடிய மட்டும் நீங்கள் லாக்கரில் சேஃபாக வைக்கிறது நல்லது. அந்த மாதிரி கேஷ் ஹேண்ட்லிங் அந்த மாதிரி ரொம்ப நல்லது. யாராவது லிங்க் அனுப்பிச்சிட்டாங்க, ஒரு லட்ச ரூபா ப்ரைஸ் கிடைக்குது அப்படின்னு லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா இருக்கிற ஆயிரம் ரூபாயும் போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் சைபர் கிரைம் கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது.
சைபர்.
இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே, அடுத்ததா எந்த ராசி கவனமா இருக்கணும் சார்?
கண்டிப்பாக இப்போ தான் அடித்து வாங்கி மூச்சு விட்டு வெளில வந்திருக்கிற கடகராசி, அதாவது ரெண்டரை வருஷமாக அஷ்டம சனியுடைய வீரியமான தாக்குதலில் கேம் ஓவர் அப்படின்னு சொன்ன கடகராசிக்கு அப்பாடா சனி பயிற்சி வருதுப்பா அப்படின்னு நினைக்கும் போது குரு வேற பன்னெண்டாம் இடத்துல போய் மறையிறாரு.
ம் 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 ம்
அப்போ மறையும் போது என்ன ஆகும்னா, சில ஃபாரின்காக ட்ரை பண்ணக்கூடிய கடகராசி நண்பர்கள், ஃபாரினில் வந்து எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, இல்லை நான் ஒரு அலையன்ஸ் பார்க்குறேன், அப்படி இல்லை நான் வந்து பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணி ஃபாரினில் போய் செட்டில் ஆக போகிறேன், படிக்க போகிறேன், இதெல்லாம் கொஞ்சம் இஷ்யூஸ் கிரியேட் பண்ணலாம்.
ம் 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 ம்
அதனால ரிஜெக்ட் ஆகாது, அதாவது மொத்தமாக இல்லாமல் போகாது.
ம்
அதாவது ரிஜெக்ட் ஆகலாம், தள்ளி போகலாம், கொஞ்சம் வந்து ஒரு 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 டிலே இருக்கலாமே தவிர ஒட்டு மொத்தமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம் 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 ம்
இது ஒன்று. ரெண்டு, கடகராசி என்பவர்களுக்கு தன்னுடைய ஆறாம் அதிபதியாக தான் குரு வர்றார், பாக்யாதிபதியாகவும் வர்றார்.
ம்
ஆறாம் இட அதிபதி பன்னெண்டுல மறையிறதுனால நான் அப்பதான் சொன்னேன், அதனால தான் டிலே ஆகும், ஃபாரின் சான்சஸ் அதாவது கையை விட்டு போகாது, அது ஒன்று.
ம் போகாது. ஆ.
ஆனால் பாக்யாதிபதி வந்து பன்னெண்டுல மறையும் போது தந்தைக்கும் மகனுக்குமான உறவுல சில விரிசல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி ஒரு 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 அம்மா பையன் இருக்காங்க, அம்மா பொண்ணு இருக்காங்க, இவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன்ஸ் காலகட்டங்களில் சாதாரணமாகவே எல்லா சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது கஷ்டம் தான்.
ஆமா, ஆமா.
அப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து இப்போ ஏன்னா அவங்க வேறு ஜோனில் இருக்காங்க, அவங்க டோட்டலாக வந்து இந்த ஜென்ரேஷன் பார்க்கக்கூடிய வேர்ல்டு அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி இந்த மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி உள்ள நாங்கள்லாம் பார்த்த உலகம் என்பது வேறு டோட்டலாக.
ம்.
அப்போது அதை அந்த கேப் இருக்க தான் செய்யும், எப்போவுமே இருக்கக்கூடிய கேப். அப்போ நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ணுறது, சில்ட்ரனை வந்து ரொம்ப வந்து நீங்கள் என்ன அடுத்தவன் நல்லா படிச்சிருக்கான் நீ படிக்கலைன்னு சொல்கிறது, கம்பேர் பண்ணுறது, இல்லை வந்து அவங்க விரும்புகிறாங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஒரு இருபத்தி ஒரு வயசு ஆரம்பிச்சிருச்சு, இருபது வயசு வந்துருச்சு, ஒரு விரும்புகிறாங்க. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வயது என்பது பதினெட்டு வயசானால் பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்கிறான், சீஃப் மினிஸ்டரையே தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்கிறான்.
ம், ம்.
ஆனால் எனக்கு எனக்கு வேணுங்கிற லைஃப் பார்ட்னர் நான் தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு சொன்னால் இது எப்படி இது? அது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஆஸ் அ பேரண்ட்டாக கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கும் அவங்களுடைய நல்ல நல்ல வாழ்க்கையில். அந்த அக்கறையை அவங்க பாதையில் போய் தான் சரி பண்ண முடியுமே தவிர நீங்கள் ரஃப்பாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா இன்னும் அக்ரெசிவாக ஆகும். இது ரெண்டு. கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய உடல் நிலை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும்.
ம்.
நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது. கடகராசி என்பர்கள் இந்த நேரத்தில் குளத்துல போய் குளிக்கிறேன், பீச்சில் போய் குளிக்கிறேன், ஆறில் போய் குளிக்கிறேன், இதெல்லாம் அவாய்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி புளிக்கின்ற ஒரு உணவு அது மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
ம்.
இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கடகராசி என்பவர்கள் எஸ்பெஷலி தட்சிணாமூர்த்தி பகவான், அதாவது குரு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கோவில்கள் தஞ்சாவூரில் நிறையா இருக்குது. அந்த மாதிரி கோவில்களுக்கு சென்று அந்த கோவில்களில் வழிபடுவது நல்லது. இப்படி பல விஷயங்கள். ராகவேந்திர சுவாமி மந்திராலயம் போகலாம், ஒரு ஷீரடிக்கு போயிட்டு வரலாம், இல்லை வந்து ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு போயிட்டு வரலாம். குரு ஸ்தலங்களுக்கு போவது மிக மிக நல்ல பலன்களை தரும்.
ஓகே, கவனமா இருக்க வேண்டிய இரண்டு ராசிகள் பார்த்தாச்சு. கடைசி ராசி என்னது சார்?
அதாவது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. தன்னுடைய ரெண்டாம் இடம் அன் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி எட்டுல மறையிறாரு. அப்போ விருச்சிக ராசி கேட்டிங்கன்னா அட போங்க, அவங்களோட போராட்டமாக போச்சு, பதினஞ்சு வருஷமா இப்பதான் சொல்லிட்டு இருக்கீங்க, சனி சரியில்லை, குரு சரியில்லை, புதன் சரியில்லை, சரியில்லை, வாழ்க்கையே எங்களுக்கு சரியில்லை, விடுங்கப்பா எங்களுக்கு, எங்கள் பேரையும் விட்டுருங்க ராசியையும் விட்டுருங்க அப்படின்னு விருச்சிக ராசி என்பர்கள் லட்சக்கணக்கில் சொல்றது நம்ம காதில் தெளிவாக விடுது.
ம், ம், ம்.
இதில் எப்படின்னா ஒரு நேரடி உதாரணம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் பிறக்கிறாரு. தன்னுடைய பதினேழாவது பதினெட்டாவது வயசில் ஹோட்டலில் ஒரு பேரராக வேலை செய்கிறார்.
திருமணம் பண்ணுறாரு பத்தொன்பது வயசில், டைவர்ஸ் ஆகுது. ஒரு பெண் குழந்தையோட விவாகரத்தாய் பிரிகிறார். அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டே கிட்டத்தட்ட விதவிதமான பிஸ்னஸஸ், தொழில்கள், ஒரு முப்பத்தெட்டு தொழில்களை ட்ரை பண்ணுறாரு. எல்லாத்துலேயுமே தோல்வி. இது உண்மையான இது. அதே மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ பிடிக்காம ரெண்டாவது தடவை திருப்பியும் ஏதோ ஒரு நட்பு மூலியமாக அது காதலாக மாறி தலைப்பு கல்யாணம் பண்ணுறாரு. திருப்பி அந்த இதுலேயும் தோல்வி. அந்த மனைவியும் இவரை விட்டு பிரிஞ்சிடுறாங்க, அந்த பெண் குழந்தையும் பிரி பிரிஞ்சிடுறாங்க. தற்கொலைக்கு முடிவு முதல் முறையாக எடுக்கிறார், அதில் பிழைக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு வியாபாரம், ரெண்டு ரெண்டு வியாபாரம், மூணு மூணு வியாபாரம் ட்ரை பண்ணி எல்லாம் தோல்வி அடையும் போது ஒவ்வொரு முறையும் தற்கொலைக்கும் முயற்சி பண்ணுறாரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு முறை தற்கொலைக்கு முயற்சி பண்ணி பன்னெண்டு முறையும் இவரால் இறக்க முடியல. இதுதான் உண்மை.
ம்.
மேலேருந்து குதிச்சா ஒன்றும் ஆக மாட்டேங்குது, கால் அடிபட்டு வந்துடுறாரு. எதையாவது சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது, ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வந்துடுறாரு. இப்படியாக இருக்கு. இப்போது அவருக்கு அறுபது வயசு ஆகுது, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. தன்னுடைய ஹோட்டல் வேலையிலேருந்து ராஜினாமா செய்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய நாற்பது டாலரில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றாரு. விஷ பாட்டில் எடுத்து வாங்கி அதை குடிச்சிட்டு செத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அந்த பாட்டில் இருக்கக்கூடிய விஷத்தை அறிஞ்சதுக்கப்புறம் பாத் டப்பில் படுத்துட்டா அந்த பாத் டப்பில் தண்ணி வர மாட்டேங்குது, அப்பயும் பிழைக்கிறாரு. மிச்சம் இருக்கக்கூடிய முப்பது டாலரை வச்சு ஒரு அஞ்சாறு கோழியை வாங்கி வறுத்து, சிக்கன் வந்து வறுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங் அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் விற்கிறாரு. அப்படி ஆரம்பிச்சது தான் அறுபத்தேழாவது வயசில் கேஎஃப்சி, கென்டக் ஃப்ரைடு சிக்கன். தன்னுடைய எண்பத்தி ஏழாவது வயதில் அமெரிக்காவுடைய டாப் ஃபைவ் பில்லியனர்ஸில் ஒருத்தராக இறந்து போகிறார். அப்போ பயாலாஜிக்கல் கிளாக், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பயாலாஜிக்கல் கிளாக் என்பது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மற்ற ராசிகள் மாதிரி இருக்காது. இதை விருச்சிக ராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கணும். ஓ, எனக்கு இருபது வயசுல இது நடக்கலையே, எனக்கு இருபத்தஞ்சு வயசுல இது அமையலையே, புரியுது. சில விஷயங்கள் இருபது வயசுல நடந்தா தான் நல்லது. கல்யாணம் எழுபது வயசுக்கு அப்புறம் பண்ணா என்ன, பண்ணலைனா என்ன, வேஸ்ட்டு தான், அது புரியுது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகி நாற்பது வயசுல விவாகரத்து நடக்குது, முப்பது வயசுல விவாகரத்து நடக்குது. சில பேர் விருச்சிகராசி அன்பர்கள் முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சேர்ந்து வாழறாங்க. இது நம்ம கணக்கிட முடியாது. ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஒன்று வேணும், நம்பிக்கை என்பது கொஞ்சம் வேணும் வாழ்க்கையில. தெய்வத்தின் மீது வேணும், உங்கள் மீது வேணும். நீங்க ஜோதிடர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம், உங்கள் மீதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைங்க, வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வைங்க, அது வேணும். அதனால விருச்சிகராசிக்கு மன அழுத்தம் என்பது இயற்கையிலேயே இருக்கும். சந்திரன் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரகன், அவர் விருச்சிகத்தில் நீச்சம் பெறுவதனால் இந்த மன அழுத்தம், ரொம்ப இம்பல்சிவா ரியாக்ட் பண்றது, சூசைடல் தாட்ஸு, யாராவது ஏதாவது சொன்னா ரொம்ப எமோஷனலாக ரெஸ்பான்ஸ் பண்றது, ரொம்ப ஹார்ட்டுக்கு எடுத்துக்கிறது, இந்த ஒன் சைட் லவ்ல தவிக்கிறது, வேணான்ட்டாங்கன்னா விட்டுற வேண்டித்தானே, அது இல்லை, அதே இதுதான் வேணும், அந்த பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணும், அப்படி ரொம்ப அடம் பிடிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணி பண்ணி அது உருகி உருகி ஒருத்தருக்காக ரொம்ப இது பண்ணி எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்திக்கிட்டு, ஐயோ நீ எதிர்பார்ப்பை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலையே அப்படின்னு சொன்னால் இது நியாயம் இல்லை.
அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் கம்மி பண்ணிக்க பண்ணிக்க உங்களுடைய ஆனந்தம் என்பது அதிகமாகும். அப்போ அந்த அளவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய குரு பகவானால சில உடல் உபாதைகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடனே வரும்னு இல்லை, ஒரு ஒரு முப்பது சதவீத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரலாம். அப்படி வந்தாலும் அது சரியாயிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு, இப்ப தொலைதூர பயணம்னு சொல்றோம், அது எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டது. அப்ப நீங்க வந்து ஃபாரின் டிராவல் முத முதல்ல எதுவுமே பண்ணல சார், அப்ராட்னா என்னன்னே தெரியாது சார். கண்டிப்பா இந்த வருஷம் அப்ராட் டிராவல் பண்ணக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரின் டிராவல் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து லைஃப்ல வருவாங்க, ஆணோ பெண்ணோ, அவங்க மூலியமா ஒரு பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, மிகப்பெரிய சேஞ்சஸ் நடக்கிறது, பண உதவி கிடைக்கிறது, மாரல் சப்போர்ட் கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்கு ரொம்ப தேவை ஃபினான்ஷியலோ பிசிக்கல் சப்போர்ட்டோ இல்லை, மாரல் சப்போர்ட் தான். அந்த மாரல் சப்போர்ட் கிடைக்கக்கூடியது. இப்படியான விஷயங்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆக அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சாலும் சில உடல் ரீதியான இதில் கேர்ஃபுல்லாக நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இருந்தாலும், ஃபாரின் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை வந்து திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு உதவியோ, ஒரு சடனாக ஒரு பர்சன் வந்து லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடியதோ, இதெல்லாம் இந்த பீரியட்ல நடக்கும்.
ஓகே, ஸோ இவங்களுக்கான பரிகார ஸ்தலம், ஏன்னா ரொம்ப அழுத்தத்துல இருக்காங்க, நீங்க சொன்ன மாதிரி சூசைடல் தாட்ஸ் வரைக்கும் போறாங்க அப்படின்னா இதற்கு ஒரு பரிகாரம், எந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் சார்?
கண்டிப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதல்ல கோ போக வேண்டிய கோவில் வந்து ஈஸ்வர ஸ்தலங்கள்னு சொல்றோம். இந்த சிவன் கோவில் சிவன் சொத்து கோலநாசம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க சிவன் கோவிலில் போறீங்க, மண்ணை கீழே உட்காடுறீங்க, அந்த மண்ணை கூட நீங்க அந்த உங்களோட ட்ரெஸ்ஸில் ஓட்டுறதை கூட எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோயில் போனால் திருடியாச்சும் ஏதாவது எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க. அதுக்காக திருடிடாதீங்க, திருடியாச்சும் ஏதாவது எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க. அதான் வந்து அது வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஐதீகம். அப்ப சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலுக்கு போற விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு ரூபாயாச்சும் காணிக்கையாக செலுத்தி, இப்போ தண்ணி குடம் எடுத்து கொடுக்கறதோ, இல்லை வந்து பெருக்கிறது, இந்த வாலண்டரி சர்வீஸ் பண்ணுறதோ, ஆண்டவனுக்கு மலர்கள் வந்து தன்னுடைய கையாலேயே வந்து நெய்து கொடுக்கறதோ, இது மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது பெரிய பரிகாரம். அதெல்லாம் அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்படுகின்ற பரிகாரம், மிகப்பெரிய அளவில். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் முக்கியமாக போக வேண்டிய ஒரு கோவில் காளிகாம்பாள் கோவில். இப்போ நம்ம பாரிமுனை சென்னையில் இருக்க காளிகாம்பாள் கோவில். இந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு போய் வெள்ளிக்கிழமை வந்து அர்ச்சனை செய்வது, அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புடவை சாத்துவது, இதெல்லாம் வந்து விருச்சிக ராசி அன்பர்களை பர்மனண்டா ட்ரபிள்லேருந்து வெளில கொண்டு வரும். அப்படிப்பட்ட பரிகாரங்கள்.
நிச்சயமா இன்னைக்கு நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்க போது, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.